இது எங்கள் பாட்டி கால வைத்திய முறைங்க. இப்போ வந்து நம்ம விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். அது வந்து இட்லியில் ஊற்றுனா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். புளிக்குழம்புக்கு ஊற்றலாம், அது நல்லது உடம்புக்கு. தொப்புளில் எண்ணெய் கட்டுவாங்க, உச்சி தலையில் வைப்பாங்க ஹீட் ஆகிடுத்துன்னா உடம்பு. நகைக்கண்ணில் வச்சு கால் பாதத்தில் நகைக்கண்ணில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து குளித்தோன்னா நல்லா குளிர்ச்சி ஆகும். இதெல்லாம் விட ஒரு அருமையான வைத்தியம் இருக்குங்க. அதாவது அடிக்கடி வறட்டு இருமல், படுத்தா இருமல் வருது, வறட்டு இருமலாக இருக்குது, விடவே மாட்டேங்குது குழந்தைக்கு. வறட்டு இருமல் வர்றப்ப யூரின் வந்துடும், சில பேருக்கு மோஷன் வரும். இதை மாதிரி இருக்கிற இந்த உடம்பு ஹீட்டு உடம்பை குறைக்கணுன்னா கொஞ்சம் தொப்புளில் கொஞ்சம் எண்ணெய் வைக்கணுங்க. ரெண்டு சொட்டு வச்சுட்டு ஆசன வாயில் இந்த ஒரு ஜான்சன் பட்ஸோ ஏதோ ஒன்று அதை தொ விளக்கெண்ணெயை தொட்டு நல்லா ஆசன வாயில் தடவிட்டு வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவையிலே குறைய ஆரம்பிச்சிடும் அந்த ஹீட்டு. இருமல் சுத்தமாக குறைஞ்சி போயிடும். இது வந்து நம்ம உடல் உடல் சூட்டை வந்து நல்லா குறைக்கும். இது யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.